நடிகர் கவின் நடிப்பில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற ஸ்டார் திரைப்படத்தின் ஓடிடி ரிலீஸ் குறித்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. கஷ்டப்படாமல் எதுவும் கிடைப்பது இல்லை, கஷ்டப்படாமல் கிடைக்கும் எதுவும் நிலைப்பதில்லை என்கிற சூப்பர் ஸ்டாரின் வசனம் பல பிரபலங்களுக்கு பொருந்தும். இன்று முன்னணி நடிகராக உள்ள vijay, ajith, suriya உள்ளிட்ட பலரும் பல சவால்களையும் விமர்சனங்களையும் கடந்து இன்று சினிமாவில் முன்னணி இடத்திற்கு வந்துள்ளனர். சினிமாவில் ஒரு நடிகராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது என்பது எளிதான காரியமல்ல. இந்த வெற்றி முகத்திற்கு பின்னால் எப்படிப்பட்ட வேதனைகள் இருக்கும் என்பதை ஒரு கான்செப்டாக வைத்து உருவானதுதான் ஸ்டார் திரைப்படம். சிறு வயதிலிருந்தே தன்னுடைய மகனின் மனதில் நீ ஒரு நடிகராக வேண்டும் என்பதை சொல்லி சொல்லி வளர்க்கும் தந்தை, தந்தையின் ஆசை நிறைவேற்ற படத்தில் நடிக்க வாய்ப்பு தேடும் கவின் எப்படிப்பட்ட அவமானங்களை சந்திக்கிறார், கடைசியில் நடிகராக மாறினாரா, தந்தையின் கனவை பூர்த்தி செய்தாரா என்பதை காதல், சென்டிமெண்ட், எமோஷன் என அனைத்தும் கலந்த கலவையாக கூறியிருந்தார் இளம் இயக்குனர் இளன். மே பத்தாம் தேதி வெளியான இப்படம் ஒரே வாரத்தில் சுமார் பதினைந்து கோடிக்கு மேல் வசூல் சாதனை செய்தது. இரண்டு வாரங்களை கடந்தும் தற்போது வரை சில திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கும் இப்படத்தின் ஓடிடி ரிலீஸ் குறித்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி ஜூன் பதினான்காம் தேதி இப்படம் அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு ஓடிடியில் புதிய படங்களை பார்க்க தயாராக உள்ள பல ரசிகர்களை குஷியாக்கியுள்ளது. இப்படத்தில் யுவன் சங்கர் ராஜாவின் இசை மிகப்பெரிய பிளஸ் ஆக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. திரைத்துறையில் வளர்ந்து வரும் திறமை மிகு நடிகராக இருப்பவர் கவின். இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான திரைப்படம் ஸ்டார். இளன் இயக்கத்தில் வெளியான இப்படம் ரிலீஸுக்கு முன்னர் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியதை தொடர்ந்து கடந்த பத்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. பெரும்பாலான ரசிகர்கள் படம் எதிர்பார்த்தது போல இல்லை என்று விமர்சனத்தை கொடுத்தாலும் ஒரு சிலர் படம் மிகவும் நன்றாக இருப்பதாக தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இப்படம் குறித்த பேச்சு கடந்த சில நாட்களாக அடங்கிவிட்டது. இதற்கான காரணம் குறித்தும் படம் இதுவரை செய்த வசூல் குறித்தும் இங்கு பார்ப்போம். திரையுலகில் பெரிய நடிகனாக வர வேண்டும் என்ற கனவோடு வளரும் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த இளைஞனுக்கு அவன் வாழ்வில் ஏற்படும் போராட்டங்கள் தான் ஸ்டார் படத்தின் கதை. இறுதியில் அந்த இளைஞன் தன் கனவை எட்டி பிடித்தானா அல்லது அனைத்தையும் விடுவிட்டு குடும்ப வாழ்க்கையை பார்த்தானா என்பதற்கு பதிலாக வருவதுதான் கிளைமேக்ஸ். இப்படத்தில் ஹீரோவாக முதலில் ஹரிஷ் கல்யாண் நடிக்க இருந்தார். ஒரு சில காரணங்களால் அவர் இப்படத்திலிருந்து விலக இந்த வாய்ப்பு கவினுக்கு சென்றது. லிப்ட் டாடா படம் மூலம் மக்கள் மத்தியில் நல்ல பெயரை பெற்ற கவின் இந்த கதை மூலமாகவும் அனைவரும் மனங்களிலும் இடம் பெறுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. கவின் ஸ்டார் திரைப்படத்தில் தனக்கு கொடுத்த வேலையை சரியாக செய்து கொடுத்திருக்கிறார். ஆரம்ப காட்சி முதல் கிளைமேக்ஸில் கதரும் காட்சி வரை அனைத்து இடங்களிலும் உயிரை கொடுத்து நடித்திருக்கிறார். இதுவரை அவர் நடித்த படங்கள் அனைத்திலும் பெண்களுக்கு பிடித்த கதாபாத்திரத்திலும் சாதாரண இளைஞரின் கதாபாத்திரத்திலும் தான் நடித்திருக்கிறார். ஆனால் இப்படம் அவரது சினிமா பயணத்திலேயே பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தும் என்று விமர்சனங்களால் கூறப்பட்டது. கவின் ஸ்டார் படத்திற்கு அப்படத்தின் இயக்குனர் உட்பட படக்குழுவினர் பலரும் அனைத்து ஊடகங்களுக்கும் சென்று நேரடியாக ப்ரமோஷன் வேலைகளில் ஈடுபட்டனர். அது மட்டுமின்றி ஸ்டார் படத்தின் ட்ரெய்லர் அனைவரையும் வரவேற்பையும் பெற படத்தின் மீது இருந்த எதிர்பார்ப்பை எக்கச்சக்கமாக எகிர வைத்தது.
ஆனால் படம் வெளியான இரண்டு நாட்களுக்கு பிறகு வந்த விமர்சனங்கள் ரசிகர்கள் ஏமாற்றமடையும் வகையில் இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தன. படத்தின் முதல் பாதி சென்றதே தெரியவில்லை என்ற விமர்சனமும் அடுத்த பாதி மிகவும் நீளமாக இருந்ததாகவும் படம் பார்த்தவர்கள் கூறியிருந்தனர். இது படத்திற்கு மிகவும் பின்னடைவாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. ஸ்டார் திரைப்படம் வெளியான முதல் நாளிலேயே ஒரு கோடிக்கும் அதிகமான அளவில் கலெக்ஷன் செய்ததாக கூறப்பட்டது. படம் வெளியாகி பத்து நாட்களே ஆகியிருக்கும் நிலையில் இப்படம் குறித்த பேச்சுக்களும் விவாதங்களும் சற்று அடங்கியிருக்கின்றன. வார இறுதி நாட்கள் தற்போது முடிந்திருக்கும் நிலையில் இப்படம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒன்று புள்ளி ஒன்று கோடி ரூபாய் அளவில் வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. மொத்தமாக இந்திய அளவில் இப்படம் பதினாறு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னர் வெளியான கவினின் டாடா திரைப்படம் இதைவிட அதிக அளவில் வசூலித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.